இயக்கல் செங்கருப்பு அஞ்சு ரூபா சொல்லுது.
இது மாட்டோட சாம்ராஜ்யமாட்டு இருக்கு.
இந்த காலத்து மாதிரி துண்டு போட்டு பேசுறதா இல்ல நார்மலா பேசுறதா? அப்படியும் பேசுறது இருக்கா?
அப்படியும் பேசுவாங்களா? இப்போ என்ன இந்த பாட்டிட்டு வந்து வாங்கிக்கிங்க முன்னாடியே வந்து எங்க சந்தைக்குன்னு போவீங்க?
நாங்கள் புளியம்பட்டி, அன்னூர், அனுப்பூர் வழியாக சேவூர். இருபத்தெட்டு கிலோ ஜோடி எழுநூறு ரூபா.
ஏன்னா இந்த மாடு பாருங்க பயங்கரம்.
மதிய சாப்பாடு குடல் கறி, தலைக்கறி.
சரிங்க.
அஞ்சாறு டைம் பார்த்துட்டு சாப்பிட முடியல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்றேன்.
இப்போ ஃபஸ்ட் டைம் வரீங்களா? சரி சரி சரி.
இன்னைக்கு சாப்பிடணும்.
வீட்டு சேமா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீட்டில் செய்கிற மாதிரி நல்லா இருக்கா?
சத்தி போகலான்னு கேட்டு
எல்லாம் வெஜிடபிள்ஸ் தான். ஏன்னா துணி கடையே இருக்கு.
இதுதான் இந்த மாதிரி தானே சொன்னாங்க. டிவியில டிவியில வாட்டுறதுக்கா?
எப்படி இருந்துச்சு என்ன சொல்லு?
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழ்நாடு. எப்படி இருக்கேன்? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வியாழக்கிழமை புஞ்சை புளியம்பட்டியோட பெரிய சந்தை. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பெரிய சந்தைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பொள்ளாச்சி, செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம புஞ்சை புளியம்பட்டி தான். இப்போ போய் பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் இப்போ நம்மளோடது. அங்கே போயிட்டு சந்தையில் இருக்க அந்த என்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர போகிறேங்க. வீடியோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் வீடியோ யாராச்சும் புதுசாக பாட்டுறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கேன். சரி ஓகேங்க, வாங்க போயிட்டு நம்ம நம்ம புஞ்சை புளியம்பட்டியோட சந்தையை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க போகலாம். நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம புஞ்சை புளியம்பட்டி நகராட்சி வார சந்தை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சரி வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். சரி வாங்க போகலாம். சரி வா போகலாம். இப்போ நம்ம கூட யாருக்கானா நம்ம ஸ்ரீதர். ஸ்ரீதர் சொல்லுவோம், சொல்கிறேன். எங்கே இருக்கோம்?
புளியம்பட்டி சந்தை.
புளியம்பட்டி சந்தைக்குள்ளே இருக்கோம். சரி வாங்க அப்படியே போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு கடையில் கேட்டு.
அப்படியே போயிட்டு இருந்தா ஏதாச்சும் பாட்டி குத்திடுவாங்க, வெத்தலை போட்டு அடக்கி விட்டுருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோழி கோழி சந்தைக்கு வந்திருக்கோம். சேவல் சந் சந்தைக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முடியல, சேவல்லாம் இருக்குது, இல்லை டீ குடிச்சிட்டு இருக்காங்க.
நாங்க வர டைமுக்கு எல்லாம் முடிஞ்சு வச்சு.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது இந்த கோழி கோழியோட சந்தைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல தான் இருக்கோம். ஆக்சுவலாக இப்போ கோழி சந்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா கோழியெல்லாம் நின்றுருக்கு.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அண்ணா, அது தெரிஞ்ச அண்ணா, அது பயங்கரமாக இருக்குது சேவல். அந்த அண்ணா வந்ததுக்கப்புறம் இது என்ன ரேட்டுன்னு கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக நீங்கள் கோழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் இங்கே இந்த ஸ்பாட்டில் இருந்தீங்கன்னா கோழி வாங்கிட்டு போயிடலாம். கோழி சேவல் அப்புறம் எல்லாமே இருக்குது. கிரிராஜா கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி சேவல், சண்டை சண்டை கோழி எல்லாமே இருக்குது. நான் சொன்னேன் எவ்வளோண்ணா ரேட்டு?
ஈயக்கால் செங்கருப்பு அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
அஞ்சு ரூபாய்.
அஞ்சாயிரம்.
சரி ஓகே, அதுக்கு மேலே
நாலு கிலோ உடம்பு.
அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அடுத்த வாரம் வந்தீங்கன்னா இந்த சேவல் அப்படியே தான் இருக்குது.
கான்டாக்ட் நம்பர் வேணா போட்டுக்கோங்க. Double nine seven six
ah
Double nine seven six nine three two four seven five.
nine three two four seven five.
உங்களுக்கு கட்டு சேவல்லாம் வேணும்னா அந்த அண்ணா கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த அண்ணா பிடிச்சி கொடுத்துருவாரு. குறைந்த விலையிலையும் பிடிச்சி தருவார் நம்ம பேர் சொன்னீங்கன்னா. சரி ரைட்டுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்தீங்கன்னா அந்த அண்ணா இருப்பார், அந்த அண்ணாட்ட பிடிச்சிக்கலாம். சரி ஓகேண்ணா.
கால் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா பிடிச்சிக்கலாம் வாங்க.
ஆ வீட்லேயும் இருக்கு. சரி ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டோட சந்தைக்கு வந்துருக்குங்க. இது ஒரு சாம்ராஜ்யமாட்டு இருக்குது, மாட்டோட சாம்ராஜ்யமாட்டு இருக்குது. சரி வாங்க, அப்படியே போயிட்டு உள்ளே போயிட்டு நம்ம மாட்டு போய் சந்தையில் எப்படி இருக்கு என்னன்ட்டு பார்ப்போம்.
பின்னாடி அந்த பேச ஏதாச்சும் கேட்காங்க.
சரி வா போகலாம். பாருங்க, இது ஃபுல்லாக அந்த மாட்டு சந்தை தான். சரி வாங்க போயிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னன்ட்டு. ஃபுல்லாக மாடு தாங்க, மாட்டோட சாம்ராஜ்யம் தான். இது இல்லை, இதுக்கு அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. இது வந்து மேலே, இது மெயின். வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம்.
போனோம்னா கரெக்டாக இருக்குண்ணா.
ஃபுல்லாக இது ஃபுல்லாக மாடு தாங்க இருக்குது. இதுலேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்குது, இந்த கடைசி வரைக்கும் இருக்குது மாடு.
அப்புறம் சண்டை ஓட்டு அங்கே போல காலை போய் பார்க்கல. காலை
காளை மாடு பார்க்கலாம். சரி வாங்க போயிட்டு யாராச்சும் கிட்ட கேட்போம் என்ன எப்படின்ட்டு.
நீ எத்தனை மாடு கொண்டு வந்த?
நாங்கள் நாலுண்ணா, மூணு கண்ணுக்குட்டி ஒரு மாடு.
நாலு. எது செல்லாச்சா?
சேல் பண்ணிட்டீங்களா?
ஆ ரெண்டு சேல் பண்ணிட்டு ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கா? எவ்வளோ போகுது ஒன்று?
ஒன்றும் தெரியும், தாத்தா தான் விற்றாரு.
ஆ
மாடு வந்து இருபத்தோராயிரத்துக்கு போச்சுண்ணா.
இருபத்தோராயிரம் இருக்கா? நல்ல மாடா?
ஆ
நீ எப்ப இருந்து வந்துட்டு இருக்கிற நீ சந்தைக்கு?
நான் வந்து ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேண்ணா.
நாட்டு மாடா?
இல்லைண்ணா, சா நார்மல் மாடு.
நார்மல் மாடு, ஜெர்சி மாடு, க இது காசு
ஆ அந்த மாதிரி.
அப்படியே பேசி முடிச்சிருவாங்களா? லோக்கல் தான் வாங்குறாங்களா இல்லை வெளியூர்ந்து வந்து வாங்குறாங்களா?
அண்ணா எல்லா ஊர்லேருந்து வருவாங்கண்ணா.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் வந்து உக்கடண்ணா, கோயம்புத்தூர்.
உட்கடத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
கோயம்புத்தூருமா? கோயம்புத்தூர்லேருந்து வரீங்களா?
ஆ
அப்போ கோயம்புத்தூர்ல டெம்போ வாடகைலாம் டெம்போலாம் சொந்த உங்களுதா?
டெம்போ கொண்டு வந்துடும். எங்களுது இல்லை, டெம்போ வாடகைக்கு.
ஆ வாடகை பிடிப்பீங்களா? என்ன அந்த காலத்து மாதிரி துண்டு போட்டு பேசுறதா இல்லை நார்மலாக பேசுறதா?
அண்ணா
நார்மலா பேசுறதா?
அப்படியும் பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க.
அப்படியும் பேசுவாங்களா?
அப்படியும் பேசுறது இருக்கா? இங்க பேசுறாங்களா?
ஆ பேசுவாங்க.
ம். நீங்க எத்தனாவது படிக்கிற?
சிக்ஸ்லாம்.
சிக்ஸ்த்தா? இன்னைக்கு லீவு.
ம் இன்னிலேருந்து லீவு, இன்னிலேருந்து லீவுங்கண்ணா.
லீவுனா வந்துருவியா? லீவுனா சந்தைக்கு வந்துருவியா? சரி சரி சூப்பர்.
சரி.
சரி பாப்போம்.
ஆ.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய மாடு கறவை மாடு மட்டும் இல்லைங்க, எல்லா மாடுமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் நாட்டு மாடு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுக்குட்டி பாருங்க, அங்கே ஒரு பாருங்க மாடு ப்ளஸ் கண்ணுக்குட்டியோட அது இப்போ போட்டிருக்க மாட்டிருக்கு, அப்படியே கொடுக்குறாங்க. இப்போ இங்கே புளியம்பட்டி வந்தீங்கன்னா ஆறு மணிக்கு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாமா சந்தையை. வந்தீங்கன்னா பிடிச்சி போய்க்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாட்டேன். சரி வாங்க, அப்படியே பாருங்க எல்லாம் வண்டியில் ஏற்றிட்டாங்க மாட்டை. ஏன்னா இப்போ சந்தை முடிய போகுது, அதனால் எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிட்டாங்க. சரி வாங்க, அடுத்து நம்ம அப்படியே அந்த பக்கம் போகலாம். ஏன்னா இந்த மாடு பாருங்க பயங்கரமாக இருக்குது. இது இதெல்லாமே நாட்டு மாடு, செம்மையாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரியலையே, இங்கே யாரும் தெரிலங்க. இது கோனர் யாராச்சும் இருந்தாங்கன்னா கேட்கலாம், யாரும் இல்லை. சரி வாங்க போகலாம், அடுத்தது சந்தைக்கு போவோம். பாருங்க ஃபுல்லாக மரத்தை சுற்றி காலக்கண் குட்டியாகவே இருக்குது.
அந்த மரத்துல
இந்த பக்கம் ஃபுல்லாக ஆட்டுக்குட்டி.
ஆ அதான் கேட்கல வா. ஒரு ஃப்ரீயா
ரெண்டு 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 ரெண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சந்தை போடுறதுக்கு. ஆ அது மார்க்கெட்டு டெய்லி சரி, தினசரி தினசரி சந்தை அது.
ஆ டெய்லி சந்தை. அன்னைக்கு வந்தோம்லடா.
கருவாடு
மட் அந்த
இல்லை, நேற்று பாருமா இது பண்ணீங்களோ
எவ்வளோ வாட்டி?
ஆமா ஆமாங்க.
எழுபது ரூபா சாமி.
எழுபது ரூபாங்களா?
ஆ
போன வாரம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்களா பாட்டி? மறந்துட்டீங்களா?
போய்
நீங்க மறக்க மறந்துட்டீங்க பாட்டி. என்ன பாட்டி?
சாமி, இந்த இதுக்கு மார்க் வாங்கிக்கோ. இரு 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 இரு, அவங்க காட்டிட்டு அப்புறம் ஆ நீங்கெல்லாம் வலசு
ஆ போடுங்க போடுங்க, பிரச்சனை இல்லை போடுங்க.
பாட்டி போ போன டைம் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இந்த டைம் எழுபது ரூபாய்ங்கிறீங்க பாட்டி.
கூட்டிட்டு வந்துருக்குறாங்களே. ஆ அப்படியெல்லாம் வேண்டாம் சாமி. ஆ ஆமா, நானே தான் போடுவேங்க.
அப்படி வேண்டாங்கிறீங்க, நீங்க போடுறீங்க. அவர் வேண்டாங்கிறீங்க,
இல்ல கொஞ்சமா தலை பத்தாத படிப்பத்திலேயே நிறைய போடுங்கிறாங்க.
ஆ ஆ
அப்படியெல்லாம் வேண்டாம் சாமிங்கிறேன்.
காட்டு காட்டு.
சரி, இப்ப சொல்லு சாமியா பாப்பா,
வேணாங்கிறீங்க.
உங்களுக்கு எத்தனை போடுறது? போட்டோ எடுக்கிறீங்களா என்ன பண்றீங்க?
ஆமா, நீங்க செல்லு வருவீங்க பாட்டி.
சரி. ஆ சாமி ஆண்டவனே, செல்லுல போடுறீங்க நீங்க?
தெருவில் போட போறேன்.
நீங்க உங்களை எல்லாரும் பார்ப்பாங்க பாட்டி.
அப்படியே சாமி.
ஆமாங்க.
அப்புறம் என்கிட்ட கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் இங்கே வந்து வாங்கி சொல்கிறேன்.
ஆ ஆ உங்களுக்கு எத்தனை மணி போடுறது?
சரிங்களா? ஒரு வழி தாங்க பாட்டி.
ஒரு படி தான் பாட்டி.
சில்லறையே கொடுங்க சாமி.
சரிங்க பாட்டி, நூறுரூவா இருக்குதுங்க.
பாட்டி ஒரு ரூபாய் சேஞ்ச் இல்லையே.
நூறு ரூபாய்க்கும் போட்டுறேன்
ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா சேஞ்ச் இல்ல.
எப்படி பாட்டி இதெல்லாம் எடுப்பீங்க?
சாமி. கை நோக கை கொப்பளிக்க போடணும்.
ம் உலக்கையில குத்துவீங்களா?
அப்படி இடிச்சாதான். ஆமா, உழைக்கல குஸ்தி.
உலக்கையில குத்தி எடுக்கிறதாங்களா?
ஆமா.
அரைக்கிறதெல்லாம் இல்லை இல்லை எத்துதான் பாட்டி.
ஆஹா, ஒரு படி போடுறேன் கொடுங்க. சில்லறை இருக்குது கொடுங்க.
ஆ பாட்டிக்கிட்டே இருக்குதம்மா.
பா, நீங்க சில்லறையை கொடுங்கன்னு தம்பின்னு கேக்குறேன்.
தரம் பாட்டி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஒரு படி அக்கௌண்ட் அதெல்லாம் தம்பியை கொடுத்துருவாங்க.
இல்ல அக்கௌ அக்கௌண்ட் வச்சுக்கோங்க.
டீ குடிச்சிட்டு வா பாட்டி அப்படின்னு உங்களுக்கு முடி தெரியாது. ஐயோ அப்படி முடிஞ்சு கொக்குன்னு போயிரு. பத்திரியா இது இப்படியே இருக்கும். இப்படி கட்டி.
ரெண்டு போட்டா எடுத்துட்டு போகுது.
நான் சொல்கிற மாட்டேன், அடுத்த வாரம் வருவாங்க பாருங்க.
ஆ நிறைய வாங்கி.
அடுத்த வாரம் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க பாருங்க.
ஆ சரி சாமி
பார்த்தீங்கன்னா அரப்பு வேணும்னா இந்த பாட்டிட்டு வந்து வாங்கிக்கிங்க.
வாங்கிக்கோ.
முன்னாடியே வந்தீங்கன்னா ஆ முன்னாடி வந்தீங்கன்னா இந்த ரோட்லேயே வந்தீங்கன்னா முன்னாடியே கொண்டிருப்பாங்க.
அடுத்த வந்து வாங்கிக்கோ. ஆ நல்லா
சரிங்களா?
ஆ சரி சாமி, நல்லா இருக்கும்.
அரப்பு மெத்தட் மிக்சிங் இருக்கா?
கலப்படம் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். முடின்னு இன்னொரு பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் கூட வரணும்.
ஆமாம்.
ஆமா
முடிக்கு மட்டும் கூட வரணும் பிள்ளைங்க.
சரி பாட்டி, போயிட்டாருங்க.
சரி பாட்டி, அடுத்த வாரம் வராங்க பாட்டி.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு போயிட்டு வாங்க.
சரி பாட்டி, பார்க்கலாம்.
ஆ ஆ போயிட்டு வாங்க.
முந்நூறுரூவா சார், நானூற்றம்பது ரூபாய் கூட முந்நூறுரூவா.
மொத்தமா
மொத்தமாக தான் முந்நூறுரூவா. ஒரு சிப்புமே முந்நூறுரூவா. ஒன்றா ரெண்டா போய்க்க. நானூற்றம்பது கூட முந்நூறுரூவா விற்கும். வரக்காய்
முந்நூறுரூவா, மொத்தம் முந்நூறுரூவாயா?
மொத்தமாக முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
மொத்தம் முந்நூறுரூவா.
எப்படிங்க தாத்தா, விதைக்கா இல்லை ஊன்றதுக்குங்களா இல்லை வீட்டு சாப்பிட்றதுங்களா?
இல்லை இல்லை, வீடு வீடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு சிப்பு ஒன்றா ரெண்டா வர முந்நூறுவா முந்நூறு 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 முந்நூறு.
சரிங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அது பார்த்தீங்கன்னா மொத்தமாக முந்நூறுரூவா தானம்மா? வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஒரு சிப்புமே அப்படிதான், அப்படியே டோட்டலாக முந்நூறு.
வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். தாத்தா இருப்பார்.
அடுத்த வாரம் இருப்பீங்களா தாத்தா? ஆ சரிங்க. அடுத்த வாரம் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். மொத்தமாக முந்நூறுரூவா தான். சரி, அப்போ எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து திருப்பூர்லேருந்து வரோங்க.
திருப்பூர்லேருந்து வரீங்களா? வார வாரம் வந்துடுவீங்களா?
வாரம் வாரம் வந்துடுவோம்.
சரி சரிண்ணா. அமௌண்ட்னா இதுக்கு எவ்வளோ ரேட்?
யூடியூப்ண்ணா, யூடியூப்.
மொத்தமாக கொடுக்குற மாதிரியாண்ணா?
மொத்தமாக மூட்டையாக கொடுப்போம். இருபது ரூபா விலை.
ஆ
மொத்தமாக
மூட்டை இருபது ரூபா இல்லை, கிலோ இருபது ரூபா.
கிலோ இருபது ரூபா, மூட்டையா
ஐம்பது கிலோ வரும் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. மொத்தமாக ஆயிரம் ரூபா. சரி சரி சரிண்ணா. வார வாரம் இங்கே வந்துடுறீங்களா?
வாரம் வாரம் வந்துடும்.
சரி, எந்தெந்த சந்தைக்குண்ணா போவீங்க?
நாங்கள் புளியம்பட்டி, அன்னூர், அனுப்பூர் வழியாக சேவூர்,
சரி சரி சரிங்க சரிங்க. சரி, நான் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் மட்டும் அப்படியே சொல்லிடுங்க.
வாரத்து நாலு சந்தை. தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தெட்டு சைபர் ஏழு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு.
சொல்லுங்க. சரி ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது. வேணா உங்களுக்கு ஃபுல்லாக இது ஒரு மூட்டையே ஆயிரம் ரூபா தானாமா. மொத்தமாக ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காருங்க. வேணா அவர் சப்போஸ் வேணா அந்தந்த சந்தைக்கு போகிறாரோ அந்த சந்தைக்கு போனீங்கன்னா அவர் இருப்பார், பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, நான் வந்தாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக தரேன்.
சரி ஓகே.
இன்னும் ரெண்டு ரூபா வேணால் கம்மியாக தரேன்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி நான் பார்ப்போம்.
ஓகே, பார்க்கலாம்.
ஆ ஓகே.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க.
சின்ன வெங்காயம் இரநூறுவாயிலேருந்து ஐநூறுரூவாய்ங்க. என்ன நாட்டுக்காயெல்லாம் நான் இது வந்து நானூறுரூவா முந்நூறுரூவாயிலேருந்து இருக்குது.
சரி சரி சரி
நல்ல பெஸ்ட்டு வேணும்னா எழுநூறுவா, அதுக்கு மேலே விலை இல்லைங்க. இருபத்தஞ்சு கிலோ பேக்கிங் இது பூராமே.
மொத்தமாக இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சு கிலோ இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு முடி பேக்கிங் வரும் அக்யூரேட்டா.
ஓகேண்ணா.
ஆனால் இருபத்தி நாலு மட்டும் எதுவும் குறையாது.
Okay okay okay.
நல்ல பெஸ்ட்டு எழுநூறுவா, இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து இருக்கு.
ஆ
அடுத்து இப்போ இது பார்த்தீங்கன்னா முந்நூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆ
இது இரநூத்தம்பது, ஜோடி ஐநூறு.
ஓகே ஓகே.
இது ஜோடி ஐநூறு. பாருங்க, ஒவ்வொரு வாட்டியும் வந்து பாருங்க. இது ஜோடி எழுநூறு. இது ஜோடி எழுநூறு.
ஏழ்நூறுங்களா?
இருபத்தெட்டு கிலோ ஜோடி எழுநூறு ரூபா. இருபத்தேழு கம்மி வராத இடம். ஜோடி எழுநூறு ரூபா, ஜோடி எழுநூறு ரூபா. இது ஜோடி எழுநூறு.
சரிண்ணா சரிண்ணா. சரி அப்படியே உங்க
பாருங்க, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா. அதையும் கேட்டுருந்தா நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது நானூற்றம்பது
இது நானூற்றம்பதுங்களா?
இது நானூற்றம்பதுங்க. ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. எல்லா விலைக்கும் இருக்கு. இரநூறு ரூபாயிலிருந்து இருக்கு.
எல்லா சந்தைக்கும் போவீங்களா?
எல்லா சந்தையும் ஒரு குன்னத்தூர்லேருந்து சகலம் இருக்கு. அந்த நாளைக்கு ஒரு நாள் லீவு.
சரிண்ணா
அப்போ அன்னூர், ஞாயிற்றுக்கிழமை நம்பியூர், திங்கக்கிழமை குன்னத்தூர்.
சரிண்ணா, அப்படி உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
Double eight three eight four three double five seven five.
சரி ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்?
அண்ணா அப்படியே உங்கள் பேர் சொல்லிடுங்க.
Pollachi Boopalan. பாலுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ ஓகேண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிங்க. அப்புறம் அந்த நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் அவர் எந்த சந்தையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த சந்தைக்கு போனீங்கன்னா சிறப்பாக எடுத்துக்கலாம்.
எந்த சந்தைக்கு வந்தாலும் பார்க்கலாம். எனக்கு நம்பர் கூப்பிட்டு நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்தால் வேணுங்கிறத எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ ஓகேண்ணா. ஆ சரி ஓகேண்ணா.
அதுல எல்லாம் ஒரு இது இல்லை.
சரிண்ணா, thanks.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
பிரபல வெங்காய வியாபாரி, உடுமலைப்பேட்டை, மைசூர்
பொள்ளாச்சி என் சொந்த ஊர்.
எல்லா சந்தைக்கும் போவார், மைசூர் வரைக்கும் போவார். பெரிய இவர்தான் பெரிய ஆள். சரியா? பெரிய வெங்காயம் வேணா துண்டு இருபது ரூபா, கிலோ இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா.
ஆ.
ஹலோ,
இல்லை, இந்த லோடு ஃபுல் நம்மளுதாங்களா?
இல்லம்மா,
இல்லை இல்லை இல்லை, இனிமேல் தான் கிளம்பணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வரும்போது கூப்பிடுறேன்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு குடிசையாட்டு இருக்கு. அதுக்குள்ளே போய் தான் இப்போ போய் என்னென்னு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு என்னன்ட்டு பார்க்கலாம். சரி வாங்க, போயிட்டு உள்ளே போய் பார்க்கலாம்.
புதன் வியாழன் இயல்பு. சுட சுட இட்லி, சாப்பாடு, குடல் கறி, முட்டை போண்டா, முட்டை பஜ்ஜி எல்லாம் சுட சுட சூப்பராக இருக்கு. எதை வேணாலும் வந்து சாப்பிடலாம். கடை பேரு புளியம்பட்டி சந்தை, மாட்டு கடைக்கு பக்கத்துலன்னு சொல்லி சொல்லு பேர் சொல்லு.
அதுலேயும் இப்போ அதுலேயும் எடுத்தாச்சு.
எடுத்தாங்க, நீ சொல்லு. கடைக்காரர் நீ பாரு, இந்த பாட்டி எடு,
எப்படி இப்போ ரெண்டு நாள் அந்த சந்தை இருக்குங்களா?
ஆமாம், புதன் வியாழன்
புதன் வியாழனுங்களா?
இந்த பாட்டி எடுத்து இந்த வாரமா.
காலையில்?
காலையில் ஏழு மணி டு சாயங்காலம் ஏழு மணி.
சரி சரி. நான் காலையில் என்னென்ன போடுவீங்க?
காலையில் இட்லி தோசைங்க, முட்டை போட பஜ்ஜியெல்லாம் எப்போ நார்மலாக இருக்கிறது.
சரிங்க.
அப்புறம் தலைக்கறி,
தலைக்கறி, அப்புறம்
ஆட்டு குடல் கறி
ஆட்டுக்குடல் கறி. சரி சரி சரி. அது அது தனியாக கொடுத்துருவீங்க.
தனித்தனியாக, நாலு தண்ணி கொடுத்துருவோம், தோசை தண்ணி கொடுத்துருவோம்.
மதியம் மதியம் என்ன சாப்பாடு?
மதியம் சாப்பாடு குடல் கறி, தலைக்கறி.
சரிங்க. ஓகே. அப்போ ஈவினிங் அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
ஈவினிங் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு க்ளோஸ் ஆகிடுது.
சரிண்ணா. இப்போ வியாழன் வெள்ளி,
புதன் வியாழன் மட்டும்.
டேய், நீ அப்படியே கவர் பண்ணிட்டு போய் அப்படியே பாரு, அப்படியே தோசை வந்து அப்படியே அடிச்சுட்டு வா.
புதன் வியாழன். ஆ ஓகே.
ஓ,
சரி, அப்போ இந்த இந்த சந்தையில் மட்டும் தான் போடுறீங்களா இல்லை இந்த ஒரு சந்தை மட்டும் தான்?
நாங்கள் ஒரே சந்தம் மட்டும் தான். வியாழக்கிழமை
சரி சரி, வாங்க பார்க்கலாம்.
சரி, ஓகேங்க.
ஆ
இருக்கலாமா? கொஞ்சம் குழம்பு ஊற்றும்.
ஆ
கொஞ்சம் போதும் போதும் போதும். தம்பி, நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டைம் பார்த்துட்டு சாப்பிட முடியல. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்றேன்.
இப்போ ஃபஸ்ட் டைம் வரீங்களா? சரி சரி சரி.
இன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்னு. ஆனால் இதுலேயே தான் போக வருவோம், சாப்பிட முடியல.
சரிண்ணா. சரி சரிண்ணா.
டைம் இருக்கிறதில்ல, டைம் இருக்கிறது அதாவது இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு பாருங்க.
டைம் இருக்கிறதில்ல. ஓகே ஓகேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப் ஆ சரி சரிங்க.
வண்டி எடுத்து வண்டியிலோட வந்து இறங்கி சாப்பிட்டு சரியா?
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சரிப்பா.
சரி. பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை தோசை சாப் ஆ போட்டுருங்க.
ஆளுக்கு ஒன்று கொடுத்துடலாம்.
ஆஃப் வைங்க.
ம்
நாங்கள் பாதி வச்சுக்கோ, நீ வேணா.
ம்
ஏ சாப்பிடுங்கடா.
ம்
ஆ போதும். இங்கே ஒன்று ஒன்று சொல்லிடுங்க.
நாற்பது. ம்
சாப்பிட்டு சொல்லு.
ஏண்ணா ஒன்றும் சாப்பிடலையாண்ணா? ஏத்தியாச்சா?
செமையா
சூப்பராக இருக்கு.
வச்சுட்டு
வச்சிருங்கக்கா. நீ சொல்கிற ராஜேஷ், சாப்பிட்டு சொல்லு.
குடலும்
குழம்பு வேணாலும் வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ராமப்பா
ஏ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இல்லைங்களா?
சூப்பராக இருக்குண்ணா.
சரி சாப்பிடு. அல்ட்டிங்க, செமையாக இருக்கு. நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கா மாப்பிள்ள சீரியஸா?
ம் முட்டை தோசை ட்ரை பண்ணுறீங்கன்னா நார்மல் தோசை ட்ரை பண்ணிக்கலாம்.
எப்படி இது?
இங்கே அப்படியே செஞ்சுட்டு
ம் நார்மல் தோசையை ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். குடல் கறிக்கும் சட்னிக்கும் வேறு லெவலு. ஈரல் தனியாக தெரியுது.
போதும்.
நீ சாப்பிட்டு சொல்ல எப்படி இருக்குதுன்னு குழம்பு.
குழம்பா? மட்டன் குழம்புங்க. ஒருத்து வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
ம்
ஆ
நீ சொல்லுண்ணா, உனக்கு எப்படி இருக்கு?
ம் வீட்டு சேமாக இருக்குது. கரெக்டாக இருக்குது, வீட்டு சேமாக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீட்டில் செய்கிற மாதிரி நல்லா இருக்கா?
ஓஜி தான்,
ஓஜி ஓஜியா?
ஓஜி தான்.
ம் அப்புறம்
அல்ட்ரா ப்ரோ மேக்ஸு. டீ
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லேட்டு ஒரு தோசை வாங்கிட்டான் ராஜேஷ். அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீதர் ஒரு ஆஃப் ஆயில் ஒன்று வாங்கியிருக்கு.
முப்பதாம் தேதியில் என்ன முப்பதாம் தேதியில
ஆ
ரெண்டு இட்லி இருக்கிற கொடுக்குறதுங்களா?
போதும் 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 போதும். லைட்டாக குடல் கறி, பெப்பர்,
குழம்புங்களா?
உங்களுக்கு தோசை போட்டு சாப்பிட்டா கட்டி
ஒரு ஆம்லெட் ஒரு ஆஃப் ஆயில்.
அவ்வளோதாங்க்கா. அவ்வளோதாங்க்கா.
ஆ ரெண்டு குடல், ரெண்டு குடல், ரெண்டு குடலுங்க முந்நூறு சார்.
ரெண்டு குடலுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பாடெல்லாம் எல்லாமே தரமாக இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுங்கக்கா. உண்மையா சிறப்புங்க.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்குங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கு. சரிங்க சரிங்க, போயிட்டு வரேங்க.
பாய் பாய்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த புளியம்பட்டி டீ டைம் பேக்கரின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து இதில் வந்தால் இதே மாதிரி இங்கே மாட்டு சந்தையிலேருந்து இப்படி வந்தோம்னா இங்கே தண்ணி டேங்க் ஒன்று இருக்கும்.
தண்ணி டேங்க்
அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த கடை. இந்த கடையில சாப்பிட்டோம். சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அங்கே இப்படி சின்னதாக இருந்தாலும் இடம் சின்னதாக இருந்தாலும் வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்துச்சுங்க சாப்பாடெல்லாம். ஏன்டா ராஜேஷ் நல்லா இருந்துச்சா?
ஆ ஆமாண்ணா. O G O G ultra pro max.
இடம் சின்னதா இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லா தான் இருந்துச்சு சாப்பாடெல்லாம்.
இப்படி இப்படி இப்படி
கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்க வந்துக்கலாம், நல்லா இருக்கும்.
இடம் சின்னதாக இருந்தாலும் ஆ சாப்பிட்ட மாதிரி தெரிஞ்சா வயிறு ஒரு மாதிரி ஆகல, எல்லாமே நீட்டாக இருந்துச்சு.
ம், நல்லா தான் இருந்துச்சு. ம், இதுவே நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, ஆனா ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு போய் வேட்டு வச்சிருவீங்க.
ம் நாங்கள் எவ்வளோ சாப்பிட்டோன்னா எக்கச்சக்கமாக சாப்பிட்டோம். முந்நூறுரூவா தாங்க ஆச்சு. சரி ஓகேங்க, அப்படியே முன்னாடி போயிட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெஜிடபிள்ஸ் காய் காய் காய்கறி கடை.
வெஜிடபிள்ஸ் பிரியாணி, வெஜிடபிள்ஸ் பிரியாணி இல்லை.
சரி வாங்க போகலாம்.
வணக்கம், நீ கோயம்புத்தூர்ல இருந்து. அடுத்து இன்னொரு சந்தை. அடுத்து அடுத்து ம் நாளைக்கு அது சனிக்கிழமை.
நாளைக்கா? நாளைக்கு இல்லைடா, சனிக்கிழமை நினைக்கிறேன். நாளைக்கு லீவா?
நாளைக்கு லீவ் இல்லை, அவர் தான் சொன்னார் நாளைக்கு லீவ் தம்பி அப்படின்ட்டு. எல்லாம் எது எந்த சந்தையும் இருக்காது.
வெள்ளிக்கிழமை எந்த சந்தையுமே இருக்காது.
வெள்ளிக்கிழமை எந்த சந்தையும் இருக்காது.
ஏழு இங்கே வெங்காயம் எவ்வளோ?
செவ்வாய்க்கிழமை வந்து அங்க எங்க சத்தியில
பதினோரு ரூபாய் அங்கே கிலோ.
இது ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ்.
செவ்வாய்க்கிழமை சத்தி சந்தை. புளியம்பட்டியில இருந்து இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை?
வியாழக்கிழமை
வியாழக்கிழமை இங்க புளியம்பட்டி, சனிக்கிழமை அன்னூர், வெள்ளிக்கிழமை எங்கேயும் இல்ல.
ஆ
சத்தி போறோன்னு கேட்டிருக்கேன்.
எல்லாம் வெஜிடபிள்ஸ் தான். சத்தியம் போவாங்கடா. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் லைன்.
எல்லா நாளுமே ஒவ்வொரு சந்தை இருக்குண்ணா.
இன்னொரு இதுதான் இந்த மாதிரி தானே சொன்னேன்.
ஏன்னா துணி கடையே இருக்கு.
இதுதான் எங்க வீட்டுல இருக்கு, இதே கலர்ல.
எந்த கலர்?
ஆரஞ்சு கலரு. ஆரஞ்சு இல்ல, அது பிரவுன்.
அது என்ன இருக்குதா? அம்மா பார்த்தீங்கன்னா சமோசா வாங்கிட்டு வர சொல்லிச்சு. அக்கா நாலு போட்டுருங்க.
அதான் சொன்னேன்ல, இல்ல மஞ்சள்
அப்புறம் வடை, பஜ்ஜி, போண்டா. எவ்வளோக்கா?
இந்தா புடி.
எடுத்து
எனக்கு கொஞ்சம்
எவ்வளவு இன்னும் வாயில இருக்கும்.
சரிங்க.
அது வேண்டாமே அப்படின்னாரு.
இல்லை ஏன்டா கோவிக்கிறீங்க?
அவர் இல்லைக்கா? அவர்
இருக்காக்கா?
கை பிடிக்கிறது
கை பிடிக்க பை வாங்கி
வாங்கிக்கலாம்.
என்ன எங்களுக்கு போட்டோ எடுக்கிறியா?
ஆமாக்கா.
எட்டு பையன்.
எட்டு போய் யூடியூப்ல போடுறதுக்கா, டிவியில டிவியில வாட்டுறதுக்கா.
எட்டு பை செல்லுல வருவீங்கக்கா.
ஓகேங்க, அப்படியே ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்த்தாச்சு. பயங்கரமாக இருக்குது. பெரிய சந்தை சுற்றுறக்கே ஒரு நாள் ஆயிரும் மாட்டிருக்கு. ஏன்டா சுற்றுறக்கு ஒரு நாள் ஆயிரும்ல.
ஆ ஒரு நாள் தேவைப்படு.
அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கலாம். இப்போ ஃபுல்லாக பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, எல்லாமே இருக்குங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
பாய், கூடை, மரம்.
ஏன்டா எதுவுமே சொல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுலேயே போயிடலாம்டா.
இதுலயே போய் இதுல வேண்டாம், அதுல போலாம்.
அதுல போயில இது.
வண்டி அங்கே தான் நிற்கிது. சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. சந்தையோட விளாக் முடிச்சிட்டோம்.
சீக்கிரம் வரேன்.
முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்புறோம் வீட்டுக்கு.
நானே லீவு, நானே பர்மிஷன் அப்ளை பண்ணணும்.
புஞ்சை புளியம்பட்டியோட சந்தை வார சந்தை வியாழக்கிழமை, புதன் வியாழன் ரெண்டு நாள் நடக்குமாமா. ஆனால் புதன்கிழமை அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. வியாழக்கிழமை வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு சந்தைக்கு போயிட்டு அந்த மாதிரி சிறப்பாக பண்ணலாம். நம்ம வீடியோஸ் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி மட்டும் முக்கியமாக சிரிச்சுட்டே இருங்க. சரி ஓகேங்க, எப்படி இருந்துச்சு என்னன்னு சொல்லு. விளாக் விளாக்ண்ணா. சரி ஓகேங்க, வரப்போ பாய்.